அப்பாடா. ஏப்பா, இளநீ சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்களே, வாஸ்தவமா?
நீங்க இளநீ சாப்பிட்டா எங்க கடைக்கு நல்லது, சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது.
ரொம்ப தமாஷா பேசுறீங்க. ஆமா, இளநீ சாப்பிட்டா எமனோட பாசக்கயிறுல இருந்தே தப்பிச்சிடலாம்னு சொல்றாங்களே, உண்மையா?
அது பாச கயிறோ மோச கயிறோ தெரியாது. ஒவ்வொரு நாளும் இளநியை கயிறு போட்டு தான் இழுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும்போது கால்ல கயித்தை கட்டிட்டு ஏறி இளநீ இறக்கிற பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
சரி சரி, ஒரு இளநீ வெட்டுப்பா.
டேய், சாருக்கு ஒரு இளநீ வெட்டி கொடு.
ஆமா, இளநீல தண்ணி இருக்குமா?
பின்ன இளநீல என்ன தயிரா இருக்கும்? டேய், இதுக்கு முன்னால இளநீ குடிச்சிருக்கிறியா? இளநீ என்ன சைஸ் ஆகுது உனக்கு தெரியுமா? அஞ்சு ரூபாய்க்கு இளநீ வாங்கிட்டு ஐயாயிரம் கேள்வி கேக்குறீங்க. இதுக்கு தான் தொழிலை மாத்திக்கலாம், கீழே வியாபாரம் வேண்டாம், மரத்து மேலே வச்சுக்கலாம்னு சொன்னா கேட்டியா நீ?
இருங்கண்ணே, இப்பதான் எல்லாம் செட் ஆகிட்டு இருக்கு.
செட் ஆயிடுமில்ல?
சரியா போயிரு எல்லாம்.
சரியாயிடுமில்ல? நான் எதுக்கு சொல்றேன்னா, எந்த தொழிலை செஞ்சாலும் சுத்தமா சரியா செய்யணும்.
ஆமா, கண்டிப்பா.
பையன் நம்ம மேல ரொம்ப விசுவாசம், கடைக்காரர் நல்லா இருக்கணுமேன்னு இப்பதான் வேண்டிக்கிறேன்.
இருட்டும் இருட்டும்.
ஐயா பிடிங்க. ஐயா வாங்க, அம்மா வாங்க, அக்கா வாங்க, தங்கச்சி வாங்க. விஸ்கி சாப்பிடுறீங்க, பீர் சாப்பிடுறீங்க, பிராந்தி சாப்பிடுறீங்க, கள்ளச்சாராயம் சாப்பிடுறீங்க, பட்ட சாராயம் சாப்பிடுறீங்க. வீடு பத்தி எரிஞ்சா பையன் சர்வீஸ், உங்க ஊரு பத்தி எரிஞ்சா இளநி சர்வீஸ். போனா வராது.
டேய், என்ன நம்ம டைலாக்கே பேசுற, நம்மளையே ஃபாலோ பண்ற, ரொம்ப தப்பாச்சே. இளநீ எப்படி வந்துச்சு?
தென்னை மரத்துல இருந்து புடுங்கினது தானே.
பின்ன நாங்க மட்டும் என்ன இளநீ ஆலா மரத்துல இருந்தா புடுங்கணும்? கடை எப்படிடா வந்துச்சு?
ஊர்ல இருந்து பணம் வந்துருச்சுல.
ஓ, சிங்கப்பூர் பணம்.
ஆமாண்ணே.
அதான் அன்னைக்கு அந்த கரடி கிட்ட வந்து ஐடியா கேட்டியா நீ?
சாச்சா, அவருக்கு போய் நான் எதுக்கு நான் ஐடியா கேக்குறேன்? எனக்கு நான் மூளை இல்ல.
ஏன் இல்ல, உன் மூளை தானே வரிசையா கசாப்பு கடையில கொட்டி கொட்டி வச்சிருக்கு. கண்ட பையெல்லாம் அதைத்தானே எடுத்து போய் குழம்பு வைக்கிறான். வியாபாரத்தை கவனி.
அங்க அஞ்சு ரூபா, இங்க மூணு ரூபா, அங்க மூணு ரூபா, இங்க ரெண்டு ரூபா.
கடை இங்கதானே போடுற.
ஆமாண்ணே. டேய் ஓடிடுறா ஓடிடுறா.
டேய் இருடா, அவசரப்படாத.
சார், கஸ்டமர் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க சார்.
அப்படியா? நீங்களா கயிறு போட்டு விளையாண்டுட்டு இருக்கேன்?
நாங்க தான். என்னது, என் கடை இளநீல தான் நீங்க கயிறு போட்டு விளையாடுறதா? எந்திரா டேய்,
ஐயோ
இதுதான் சிங்கப்பூர் இளநியா? ஏண்டா குறுக்கு சந்தில என் இளநிய கயிறு போட்டு இழுத்து தனியா கடை வேற போட ஆரம்பிச்சிட்டீங்க இல்ல? எப்படிங்க? அஞ்சு ரூபாய் இளநீ மூன்று ரூபா, மூன்று ரூபாய் இளநீ ரெண்டு ரூபா, ஓசியில இளநீ கிடைச்சா எட்டு நாள் கூட நீ வியாபாரம் பண்ணுவ.
கண்டுபிடிச்சிருங்கன்னு நான் முதல்ல சொன்னேனே. இவர் தான் கடையை போறா, அதுல பாதி கொடுத்தா போதும் இந்த சொன்னாரு.
எது யார் வீட்டு பணத்தை யாரா பங்கு போடுறது? என்னைக்கு நீ தனியா கடை போட ஆரம்பிச்சிட்டியோ இனிமே என் முகத்துல முடிக்காத ஓடி போயிரு.
அண்ணே எனக்காண்டி அவரை ஒரே ஒரு தரம் மன்னிச்சிருங்க, ஒரே ஒரு தரம்.
நீ என்ன பெரிய ஜட்ஜா? உனக்காக மன்னிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் கூட்டுக்கார மாதிரி தானா?
அண்ணே
போடா.
ஐயோ
இருங்கண்ணே, என் கையில தெம்பு இருக்கு, சொந்த கால்ல நின்னு பொழப்பண்ண.
அப்ப நாங்கெல்லாம் என்ன காலு வாடகைக்கு வாங்கி நிக்கிறோம்? போடா.
இந்த இளநீல தண்ணி வரலீங்க.
என்னது
தண்ணி வரலீங்க?
பாரு, பைப்பில் வருது, போய் புடிச்சு குடி. ஒரு இளநியை எவ்வளவு நேரம்டா உறிஞ்சுவ? போடா போடுறா.
தண்ணி வரலன்னதுக்கு இப்படி பேசுறான கடவுளே.
அவன் அவன் ஒண்ணுக்கு வரலையேன்னு வருத்தப்படுறான், இவனுக்கு இளநீல தண்ணி வரலையா?
Supplier, come this side. A man, ஹோட்டல்ல டிவி இருக்கா?
இல்லைங்க.
ரேடியோவாவது இருக்கா? ரேடியோவும் இல்லையா? ஐயோ, நான் எப்படியா கிரிக்கெட் ஸ்கோர் தெரிஞ்சுக்கிறது? ஏ மேன், ஸ்கோராவது தெரியுமா?
தெரியாதுங்களே.
ஸ்கோரும் தெரியாதா? ம். ஏ வில்லேஜ் மேன், உனக்காவது ஸ்கோர் என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
That's why I don't like fools. Bloody fools. Nonsense. I love it.
பாரதேசி நாயே, வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா?
இல்லைங்க.
அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும்? இங்க எதுக்குடா வந்த?
டீ சாப்பிட.
பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க? ஏடா ஏண்டா
தொண்ணூறு பைசா.
தொண்ணூறு பைசா சிங்கிள் டீ எவ்வளவுடா?
ஒரு ரூபா.
ஒரு டீக்கே பத்து பைசா கம்மியா இருக்கு. தொண்ணூறு பைசாவுக்கு என்ன முக்கா டீ கொடுப்பானா? எடுத்துட்டு வாடா. டேய், இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது. யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடி போயிடணும். போடா, வாடா இங்க, குடிடா. இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கே போய் கொல்லிக்கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிறேன். என்ன ஓடி போயிரு.
Bloody nonsense.
என்னையா சாப்பிடுற?
எனக்கு ரெண்டு இட்லி போதுங்க.
ரெண்டு இட்லியா? உனக்கு ரெண்டு இட்லி தானே?
எனக்கு பத்து இட்லி ஆறு தோசை. அவிச்ச முட்டை இருக்கா?
இல்லையே.
கொண்டாந்து கொடுங்க, அவிச்சுக்குவான்.
இல்ல, நானே அவிச்சு கொண்டாந்துறேன்.
சீக்கிரம் போங்க.
இப்ப கொண்டாந்துறேன் சார்.
வேற என்னென்ன இருக்கா அதான் விட்டாங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
கொண்டாந்துறேன் சார்.
ஏண்டா நாளைக்கெல்லாம் நீ சாப்பிடவே மாட்டியா?
இங்க பாருங்க, கண்ணு வைக்காதீங்க, அப்புறம் கண்ணி எங்க அக்காட்ட சொல்லிடுவேன்.
என்னடா எப்ப பார்த்தாலும் கண்ணி கழிலன்னு சொல்ற? அதுக்கு ஒரு கெடு வச்சிருக்கியா? சொல்றேன், இன்னைக்கு நான் கழிச்சிடுறேன். சார் சட்னி.
ரெண்டு இட்லி சட்னி கிடையாதுயா. இங்க சாப்பிடுங்க.
சார் கொஞ்சம் சாம்பாராவது போடுங்க.
யோ, சட்னி இல்லையா சாம்பாரா சார்? இந்த கோழி சும்மா சாப்பிட்டு தொலையா சார்.
சார் வெறும் இட்லி எப்படி சார் சாப்பிடுறது?
கோழி ரோஸ்ட் சாப்பிடுங்க சார். இந்த மீனோட ரோஸ்ட் அதை விட நல்லா இருக்கும். இந்த கோழியோட லிவரை நெய்யில வறுத்து அப்படியே.
ஏய் இளநி தலையா, நானும் பாக்குறேன் இந்த ஹோட்டல்ல மட்டும் இல்லடா, எல்லா ஹோட்டலும் இதே தான்டா செய்யறீங்க. ரெண்டு இட்லி வாங்கினா ரொம்ப கேவலமா நினைக்கிறீங்க, அதிகமா சாப்பிடணும் உளுந்து உளுந்து கவனிக்கிறீங்க. நூறு தடவை அவனை சாரு சாருங்கிறிய, அந்த நாய் தின்னதுக்கு பில்லு நான் தான்டா கொடுக்கணும். ரெண்டுல ஒண்ணு எனக்கு தெரிஞ்சாகணும். உங்க ஹோட்டல் முதலாளியை கூப்பிடுறா.
நான் தாங்க முதலாளி.
நீதான் முதலாளியா? சரி, சப்ளையர் பையங்களை கூப்பிடு.
அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க.
ஏன் உன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா?
ஒரு வாரம் ஆன சாப்பாட்டையெல்லாம் அவங்க சாப்பிடுறது இல்ல சார்.
அப்ப நாங்க தான் சாப்பிடணுமா அதெல்லாம்?
ஐயோ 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 ஐயோ, ஒண்ணும் ஆகல.
என்னடா ஆச்சு?
நம்ம ஊர்ல ஹரியானா லாட்டரிக்கு பதினஞ்சு லட்சம் விழுந்திருக்கு. ஏண்டா நம்ம லாட்டரி சீட் வாங்கணும்ல, அது எங்க இருக்கு?
ஆமா, வீட்டுல இருக்கு.
வீட்டுல இருக்கா? நம்ம ஊர்ல இல்ல விழுந்திருக்கு. நம்பராவது இருக்கா?
நம்பர் எழுதி வச்சிருக்கல.
எடுங்க எடுங்க எடுங்க. எடுத்துட்டீங்களா?
ஆ எடுத்துட்டேன்.
எச்சு முப்பத்தொன்பது இருபத்தி நாலு பதினாறு.
எச்சு முப்பத்தொன்பது இருபத்தி நாலு பதினாறு.
ஐயோ உங்களுக்கு தான்.
ஐயோ எனக்கு தான்.
இந்த பாருங்க,
ஐயோ ஐயோ பதினஞ்சு லட்சம் கொண்டாங்க. எச்சு முப்பத்தொன்பது இருபத்தி நாலு பதினாறு. ஐயோ எனக்கு தான் அடிச்சிருக்கேன்.
ஆளு காலு மாத்தி மாத்தி நம்பர் பார்க்காதீங்கடா, சோப்பு காயத்துக்குள்ள சரிங்கடா.
எது என்ன சிறைங்கடா சுரைங்கடாங்கிற? I am also லட்சாதிபதி. என்ன சொன்ன? ஐயாயிரம் ரூபாய் கேட்டதுக்கு பிச்சை காசு அது இதுன்னு என்னென்னமோ சொன்னீங்க. You want money one lakh two lakh, அதுக்கு மேல வேணா அஞ்சு பத்து தூக்கி போட போய்கிட்டு போறியா? என்ன நான் பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டு உட்கார்ந்து எழுந்துரு. ஏ பொம்மை எழுந்துரு.
டேய் என்ன
Hey stand up man.
டேய் சிங்காரம், என்னடா இது? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதா உனக்கு?
ஓ மகன் கிட்ட தான் ஜக்கம்மா.
ஜக்கம்மாவா?
பின்ன உன் பேர் என்ன? பொக்கம்மாவா?
ஏண்டா என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு வந்துட்டியா நீ?
உன் பேர் என்ன? உன் பாட்டி பேரு, பாட்டியோட பாட்டன் பேரு, எல்லார் பேரையும் சொல்லுவேன். எல்லாரும் லைனா வந்து என் முன்னாடி இப்படி கை கட்டி நிக்கணும் ஜேக்காமா.
டேய் யாருக்கிட்ட என்னடா பேசுற?
கை வச்ச நீ ஒரு லட்சாதிபதியை கை நீட்டி அடிச்சிட்ட, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
உன்னை தொலைச்சு போடு.
டேய் இருடா, நீ கொஞ்சம் சும்மா இரு. அவனுக்கு பைத்தியம் கித்து புடிச்சு போச்சா என்னமோ தெரியல. என்னடா ஆச்சு அவனுக்கு?
அவருக்கு லாட்டரி சீட்டு விழுந்திருக்குங்க.
லாட்டரி சீட்டா?
I am fifty lakhs owner.
பிட்டி இல்லாசா?
அண்ணா தமிழ்ல சொல்லுங்கண்ணே.
அச்சா தமிழ்ல நான் சொல்ல மாட்டேன், நீ சொல்லு.
பதினஞ்சு லட்சம்.
பதினஞ்சு லட்சமா இவனுக்கா?
Shut up your mouth. ஆற பார்த்து அவனுக்கா இவனுக்காங்கிற, இவர் அவர்னு சொல்லணும் தெரியுமா உனக்கு?
அடங்கப்பா,
பென்ஸ் பென்ஸ் கார் தெரியுமா உனக்கு?
இல்லைங்கோ.
ஒரு கிலோமீட்டர் நேரத்துக்கு இருக்கும், முன்னாடி சக்கர மாட்டு ரவுண்டா இருக்கும். அதெல்லாம் நீ எங்க பாத்துருக்க போற? நீ கட்ட வண்டி கடகடா வண்டிலையும் போனவ. இது கிட்ட நமக்கு என்னடா பேச்சு, வாடா. ஏண்டா ஹரியானா லாட்டரி அடிச்சிருக்க, பணம் வாங்குறதுக்கு ஹரியானாக்கே போகணுமா?
நம்ம ஊர் பேங்க்லயே கொடுப்பாங்கண்ணே.
அவ்வளவு வசதி பண்ணிட்டாங்களா?
ஆமா, அவ்வளவு ஐநூறு ரூபா தரல.
சிங்காரம், அவசரமா உன்னதான் தேடிட்டு வர்றேன்.
எதுக்கு?
சேவிங் பண்ணதான்.
டேய் சொல்றேன்.
யோ, இனிமே யாருக்கும் ஜாமீன் பண்ண மாட்டாரு.
ஏன் சேவிங் பண்ண?
டேய் சேவி பண்ண முடியாதுன்னா என்னடா லொல்லு பண்ற? போடா போடா போடாங்கற லொல்லு பண்றான் பாரு.
போயா, அதான் சொல்றாருல. அண்ணே, இந்த சனியை பிடிச்ச பெட்டி இருக்கனாலதான் போற வரவெல்லாம் சேவ் பண்ண சொல்றான். இதை தூக்கி ஆத்துக்குள்ள போடுங்க.
டேய் போடா. செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க, இது ஆத்துல போட சொல்றியே.
அண்ணே, இனிமே உங்க தகுதியை வேற கொடுங்கண்ணே.
டேய் வேணாம்டா.
விடுங்கண்ணே, விடுங்கண்ணே, அண்ணா விடுங்கண்ணே.
டேய் இருக்கிறது ஒரு பட்டிடா. டேய்
தூ தூ தூ. இந்த அலிக்கடம்புல யாருமே எடுக்க முடியாது. வாங்கண்ணே, வாங்கண்ணே.
என்னடா? ஏய் சம்சாரம், என்னடி பண்ணிட்டு இருக்க?
என் தலையை எழுத்து கிழிஞ்ச துணியை தச்சுக்கிட்டு இருக்க.
கிழிஞ்ச துணியா? இனிமே நீ இந்த ஒட்டு போட்ட புடவை எல்லாம் கட்டக்கூடாது. இனி நீ கட்டு போறது பட்டு புடவை, ஃபாரின் புடவை தான். ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு லட்சாதிபதி வீட்டுல இருக்க வேண்டிய மாதிரியாடா இருக்குது. டேய் பாரா, இது பொட்டியாண்டா பொட்டி, தூக்கி தூர போட. ஆத்திரமா பார்த்த பாரு, அலுமினிய டப்பாவெல்லாம் வச்சுட்டு.
ஐயோ டேய் பாரா, இது நான் உட்கார்ற சேரண்டா இது.
என்ன மாமா, என்ன ஆச்சு?
டேய் டேய் சொல்றா.
அண்ணனுக்கு அதிர்ஷ்டம் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. இந்த ஊர்லயே அண்ணன் பெரிய பணக்காரரு.
என்னங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
அடியே லாட்டரி சீட்ல பதினஞ்சு லட்சம் விழுந்துருச்சுடி.
ஐயோ கடவுள் கண்ணை திறந்துட்டாருங்க.
கடவுள் கண்ணை திறக்கலடி, ஹரியானா லாட்டரி சீட்டு கண்ணை திறந்துருச்சுடி.
என்ன இந்த பதினஞ்சு லட்சத்தை என்ன பண்ண போறீங்க?
கேக்குறான் பாரு கேரப்பைய மாதிரி ஒரு கேள்விய. பதினஞ்சு லட்சத்துக்கான செலவு இல்ல, இந்த ஊர் என்ன விலைன்னு கேளு.
அப்புறம் எடுக்கலாம்ண்ணே.
சரி, இந்த தெருவாத என்ன விலைன்னு கேளு.
அப்புறம் வாங்கிக்கலாம்ண்ணே.
ஐயோ இப்ப நான் எதையாவது வாங்கி ஆகணுமேடா.
அட இந்த லட்சத்தை என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்றதா, இந்த குட்டிச்சோத்து மாதிரி இருக்கிற வீட்டை இடிச்சு தள்ளிட்டு டாடா பிர்லா ரேஞ்சுக்கு ஒரு பங்களா, வீடு பூரா ஏசி, கார் ஏசி, கக்கூஸ் ஏசி, கண்ட இடமெல்லாம் ஏசி, ஏசியோ ஏசி, அதுக்கு மேல டிவி, அதுக்கு மேல antenna, extra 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 extra.
ஆ ஆ ஆ ஆ அண்ணே அப்படி எனக்கு சிங்கிள் ரூமு.
பிச்சைக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்விய. உன் உடம்புக்கு சிங்கிள் ரூம் தாங்க மாடா, டபுள் ரூம் எடுத்துக்கடா.
சரிண்ணே, அதுல எனக்கு ஏசியும் உண்டு தானே?
ரொம்ப வாசிக்காத. நீயும் நானும் ஒரே ஏசியில் இருந்தா அப்புறம் என் ரேஞ்ச் என்ன, உன் ரேஞ்ச் என்ன, என் ரேஞ்ச் என்ன? உனக்கா லாட்டரி டிக்கெட் விழுந்தது? நீ ஏன் லட்சாதிபதி?
உங்களுக்கு தான், நீங்க தான்.
யாரா லட்சாதிபதி? ஏய், அந்த லாட்டரி டிக்கெட் எடுத்து வா, பேங்க் போகணும், பணம் வாங்க.
ஐயோ, அதை எங்க வச்சேன்னு ஞாபகம் இல்லைங்க.
என்னது ஞாபகம் இல்லையா? ஐயோ ஒரு நிமிஷத்துல உன் உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா. நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. பதினஞ்சு லட்சம் பேங்க்ல ஐநூறு ரூபாய் தாளா எண்ணிட்டு இருக்காங்கடி.
ஆ, ஞாபகம் வந்துடுச்சு.
எங்க
வீட்டுக்குள்ளதான் வச்சிருக்கிறேன்.
வீட்டுக்குள்ள தான்டா வச்சிருக்கா.
ஆ, வாங்க வாங்க.
வா ராஜா, இந்த தெரு என்ன விலைன்னு கேளு.
அண்ணே உங்க தகுதி தெரு வேணாம்ண்ணே, ரோடு வாங்கிக்கிறோம்ண்ணே.
ஐயோ உங்ககிட்ட தான் அடம் புடிப்பிய, வாங்கி போட்டா பின்னால உதவும்டா.
அண்ணா வாங்கிக்கலாண்ணே, போங்கண்ணே போங்க.
ஏய் சொன்ன கேளுங்கடா.
மெட்ராஸ்ல போய் மவுண்ட் ரோட்டை வாங்கிடுவோம், வர்ற பஸ் எல்லாம் மறைச்சு போடுவோம்.
தேடி பாருங்க. டேய் அங்க பாரு, நீ பாரு, இதுக்குள்ள பாரு பாரு.
தேடுங்க. ஐயோ பதினஞ்சு லட்சமாச்சே,
ஐயோ இந்த பதினஞ்சு லட்சம் வாங்க வரைக்கும் எனக்கு தூக்கம் இருக்காது. ஐயோ பாருடா, நல்லா தேடுறா.
தேடுறல்ல. ஆ
பாரு, இதுக்குள்ள பாரு.
ம்.
டேய் நல்லா கீழே பாரு. இதுக்குள்ள இல்லையாடி? டேய் தங்கு புங்கு நாடாத, எங்கடி?
ஆ, ஞாபகம் வந்துடுச்சு. எங்க உங்க சவரப்பட்டி?
ஏ அதை ஏன்டி கேக்குற?
இல்லைங்க, பத்திரமா இருக்கட்டும், நான் அதுக்குள்ளதான் சொருகி வச்சேன்.
என்னது அதுக்குள்ளதான் சொறி வச்சியா?
ஆமாங்க, அது எங்கெங்க எங்கெங்க அந்த பொட்டி?
ஐயோ நான் எவ்வளவோ சொன்னேன்டி. அடச்சே கொண்டாங்க, அது சனி எதுக்குன்னு ஆத்துக்குள்ள போட்டிய புடிக்க போட்டாண்டி இந்த பாவி பையன்.
ஐயோ, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க?
எனக்கு வாச்ச பொண்டாட்டி இப்படி, வாச்ச தம்பி அப்படி. எவனாவதுக்கு சவரம் பண்ணியாவது பொழைச்சுக்கலான்னா ஒரு மொன்ன கத்தி வாங்க கூட என்கிட்ட காசு இல்லையே ஆண்டவா. ஐயோ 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 ஐயோ.